வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம வேம்பயர் நைட் அனிமையோட எபிசோட் 5 தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த பூ எப்படி 10 வருஷத்துக்கு ஒரு வாட்டி பூக்குதோ அதே மாதிரி 10 வருஷத்துக்கு முன்னாடில இருந்து தான் என்னோட வாழ்க்கையை ஆரம்பித்த மாதிரி இருக்கு. அதுக்கு முன்னாடி நடந்தது எதுவுமே எனக்கு ஞாபகம் இல்லை. முதல்ல கனாமி சென்பாய் எதுக்காக இந்த இடத்துக்கு வரணும்? அதே மாதிரி என்னோட மெமரி எல்லாம் யார் தான் அழிச்சிருப்பா? ஏன் எனக்கு எதுவுமே ஞாபகமே இல்லை? ஆனாலும் நான் எப்படியாவது அந்த உண்மையை கண்டுபிடிச்சே ஆகணும். ஒருவேளை நான் உண்மையை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் என்ன நடக்கும்? என்ன நடக்கும்? எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. இல்லை இல்லை, நான் கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம யூஇ நினச்சிட்டு அந்த கதவை திறக்கலான்னு போகும்போது பார்த்தா அந்த கதவுல இருந்து அப்படியே ரத்த ரத்தமாக ஒழுகுற மாதிரி இருக்கும். என்னது அது? ஏன் ரத்த ரத்தமாக இருக்குது? என்ன நடந்துக்கிட்டு இருக்கு எனக்கு அப்படின்னு நம்ம யுக்கி யோசிச்சுட்டு இருக்கோம். அடுத்து யுக்கி நைட் கிளாஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க கிட்ட எல்லார்கிட்டையும் நல்லா ஒர்க் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் எல்லாரும் இப்போ டாம்க்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தவங்க பேரையா நோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ கனாமே சென்பாய் எல்லாரும் கிளம்பி போனதுக்கப்புறம் என்னது இந்த இடமே ஒரு மாதிரி பயங்கர மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த வேம்பயர்லாம் சேர்ந்து என்னை கொன்னுடும் சாப்பிட்டுடும் அப்படின்னு அவளோட சின்ன வயசு வாய்ஸ் அவளுக்கு அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்கும். ஏன் இப்போல்லாம் யுக்கிக்கு இந்த மாதிரி வாய்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்குன்னு யுக்கிக்கே தெரியலை. ஒரு மாதிரி பயமாக இருக்க ஆரம்பிச்சிடும். அடுத்தே நம்ம ஹெட்மாஸ்டரை காட்டுவாங்க. போச்சு போச்சு, இந்த ரோஸ் டீ கிஃப்டாக கிடச்சிச்சு, நான் போட்டு உடச்சி போட்டேன். கிரியு, உனக்கு இது வேணுமா? கனாமே தான் எனக்கு இதை கிஃப்டாக கொடுத்தான், தேவையே இல்லை. ஓ அப்படியா, சரி சரி. இங்கே பாரு இங்கே பாரு, என் கையை அறுத்துக்கிட்டேன், ரத்தமாக வருது. இது வேஸ்ட்டாக போயிடும்ல, பேசாமல் இந்த ரத்தத்தை நீயே குடிச்சிடுறியா? ஷோ டார்ச்சர் டார்ச்சர். நீங்கள் பண்ணுற மாதிரி உங்கள் பொண்ணு பண்ணுற மாதிரி தான் நீங்களும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. என்ன யுக்கியோட ரத்தத்தெல்லாம் நீ குடிச்சுக்கிட்டே இருக்கிறியா? இது உங்களுக்கு தெரியும் தானே? தெரிஞ்சுக்கிட்டே ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இங்கே பாரு செரோ, எனக்கு தெரியும் தான், ரொம்ப வருஷமாக நான் உன்னை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நீங்கள் ரெண்டு பேரும் யோசிச்சு தான் இந்த முடிவை எடுத்திருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால நான் என்ன பண்ணுறது? உன்னை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ ரெஸ்பான்சிபிளான பையன்தான், எந்த தப்பும் பண்ண மாட்ட. ஆனால் நீ நீயா இருக்க பத்தியா இந்த ரத்தத்தை குடிச்சதுக்கு அப்புறமும் எனக்கு அதுதான் வேணும். நீ நீயா இருந்தா நல்ல விஷயம் தானே. ஜீரோ கிளம்பி போகும்போது இரு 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 ஜீரோ, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த காட்டணும். யாரோ ஒரு ஸ்டூடெண்ட்டு நான் டே கிளாஸ்க்கு தான் போவேன் அப்படின்னு டிரான்ஸ்ஃபர் கேட்டிருக்காங்க என்கிட்ட. ஆனாலும் நான் உன்கிட்ட கேட்காம மாற்ற முடியாதுல்ல, இந்த பேரை பாரு அப்படின்னு ஜீரோ வந்து ஒரு மாதிரி அதிர்ச்சி ஆயிடுவான். அடுத்தே நம்ம யுக்கி நடந்து போய்கிட்டு இருக்குமா, அப்போ எங்கேயோ கையை வச்சோன்னே அந்த இடமே ரத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லை இல்லை, இதெல்லாம் என்னோட இல்யூஷனாக தான் இருக்கும். அப்படிதான் நீ நம்புறியா? இங்கே பாரு யுக்கி, நீ எப்பயுமே இப்படிதான், உனக்கு ரொம்ப முக்கியமானதை ஹர்ட் பண்ணிக்கிட்டே இருப்ப. நான் அந்த மாதிரிலாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி யுக்கி ரொம்ப பயந்துக்கிட்டு இருக்கும்.
அப்ப பின்னாடி ஏதோ ஒரு வாய்ஸ் கேட்டோன்னே யாரோ பின்னாடி நிக்கிறாங்கன்னு நினைச்சு டக்குன்னு ராட திருப்பி அவ நீட்டிடுவா. பார்த்தா கனாமே தான் இங்க நின்னுட்டு இருப்பானா. கனாமே சென்பாய் அப்படின்னு டக்குன்னு நம்ம யுக்கி அப்படியே புடிச்சு இழுத்து அவன் இறுக்கமா கட்டி பிடிச்சுக்குவான். என்னாச்சு யுக்கி? ஒன்னும் இல்ல ஒன்னும் இல்ல.
கனாமே சென்பாய் சாரி, நீங்க நினைக்காம நான் அந்த மாதிரி பண்ணிருக்க கூடாது. இருக்கட்டும் இருக்கட்டும் யுக்கி, ஒன்னும் பிரச்சனை இல்ல. என்னாச்சு, எதை பார்த்து நீ பயந்துகிட்டு இருக்க? நான் எப்படி கனாமே சென்பாய் மேல இந்த ராடை நீட்டலாம், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேனா அப்படின்னு நம்ம யுக்கி யோசிச்சுட்டு இருக்கும்போது, என்னாச்சு யுக்கி, என்ன விஷயம்னு சொல்லு. நீ ஏதாவது யார் முன்னாடி ஏதாவது பேச தயங்குறீங்க? உன் மனசுக்குள்ள ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா, அதை என்கிட்ட சொல்லு யுக்கி. அப்ப யுக்கி மனசுக்குள்ள என்ன நினைச்சுப்பானா, ஆனா அன்னைக்கு பனி நாள்ல நீங்க எதுக்கு அங்க வந்தீங்க, அதே மாதிரி நீங்க நீங்க அப்படின்னு எனக்கு புரியுது யுக்கி, உன்னால எதையும் சொல்ல முடியலன்னு எனக்கு புரியுது. நீ எது சொன்னாலும் சரி, எது கேட்டாலும் சரி, உன்கிட்ட நான் எப்படி ஃபீல் பண்றேனோ அது மாறவே போறதில்ல. நீ எப்பயுமே எனக்கு ரொம்ப முக்கியம்தான். நான் இதை உன்கிட்ட ஸ்ட்ரைட்டா சொன்னதில்ல, ஆனா நான் உன்னை அதிகமா லவ் பண்றேன் யுக்கி. இந்த உலகத்திலேயே உனக்கு இருக்கிற கஷ்டம் எல்லாத்தையும் நான் போக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு கனாமே சென்பாய் சொல்லிட்டு இருப்பான். அடுத்து ஜெரோ வந்துட்டு யுக்கி கிட்ட, என்னாச்சு யுக்கி, கேட்டுட்டியா? இல்ல, நான் கனாமி சென்பாயை பார்த்தாலே என்னால கேட்கவே முடியல, என்னால ஃபேஸ் பண்ண முடியல அவரை. நான் என்ன பண்றது? ஒன்னும் பிரச்சனை இல்லை யுக்கி, விடு, அதுக்குன்னு ஒரு நேரம் வரதான் போகுது, அப்ப நீ கேட்டுக்கலாம் சரியா? நீ ரொம்ப அவசரப்பட்டு எதையும் கேட்கணும்னு நினைக்காத, பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஜெரோ சொல்லிட்டு இவன் கனாமையை தேடி போவான். அப்ப அங்க அந்த செய்ரன் வந்து கனாமையை பார்க்க விடவே விடாதா? என்னாச்சு செய்ரன்? இல்ல உங்களை பார்க்க. ஓ ஜெரோ நீதானா? சரி சரி உள்ளவா உள்ளவா. என்ன விஷயத்துக்காக ஜெரோ வந்திருக்க? நீங்க தானே யுக்கியோட மெமரி அன்னைக்கு அழிச்சது. யுக்கியோட இப்போ உள்ள பதட்டத்தை ஏன் குறைக்கவே மாட்டீங்க? அப்படியா, நான் யுக்கியோட மெமரி அழிச்சேனா இல்லையாங்கிறதெல்லாம் உனக்கு தேவையும் இல்லை. அதே மாதிரி என்னால இப்ப யுக்கியோட ஒரே ஒரு ஆங்ஸைட்டியை அழிக்கவே முடியல. ஓ, என்னதானே சொல்ல வரீங்க? என்ன உங்களால அழிக்கவே முடியாது, அப்படி அழிக்கணும்னு நினைச்சா நான் உங்களை ஷூட் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜெரோ சொல்லுவானா. இப்ப கனாமே என்ன சொல்லுவானா, எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் புரியல, அதாவது வேம்பயர்ஸ் எல்லாமே பியூர் பிளட்டை பார்த்து ஒரு மாதிரி பயப்படுவாங்க, ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க, ஆனா நீ எதுவுமே பண்ண மாட்ற, அதனாலதான் தெரியுமா எனக்கு சுத்தமா உன்னை பிடிக்கவே இல்லை அப்படின்னு கனாமே சொன்னோன்னே டக்குன்னு பார்த்தா அவன் ஷூட் பண்ணிடுவான். ஜெரோ தான், ஜெரோ வந்து கனாமேவை ஷூட் பண்ணிடுவான். பார்த்தா அவன் தலையில இருந்து அப்படியே ரத்தம் சொட்டிக்கிட்டே இருக்குமா. நீ என்ன கொல்லணும்னு நினைக்கல? நான் உங்களை கொல்லணும்ல நினைக்கவே மாட்டேன். அப்படி நான் உங்களை கொன்னுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், யுக்கிக்கு என்ன விஷயம் என்ன உண்மைன்னு தெரியாம போயிடும்ல. என்னாச்சு, என் ரத்தம் உன் மேல விழுந்தோன்னே உனக்கு வந்து ஹங்கர் வர ஆரம்பிச்சிருச்சு தானே? உன்னால அதை மறுக்கவே முடியாது, ஹங்கர் வந்துகிட்டே இருக்கும். அதை விட என்ன தெரியுமா, உன் மேல யுக்கியோட ஸ்மெல் வருது, நீ லெவலி வேம்பயரா கண்டிப்பா மாறதான் போற அப்படின்னு கனாமை சொல்லிட்டு அவனோட சட்டையை அப்படியே கிழிச்சிடுவான். அது ஃபுல்லா அப்படியே ரத்தம் சொட்டிக்கிட்டே இருக்குமா. இப்ப பாத்தியா, உன் மேல இருந்து இன்னும் ரத்தம் ரத்தம் போய்கிட்டே இருந்துச்சுன்னு வச்சுக்குவேன், கொஞ்ச நேரத்துல உன்னால இந்த ஹங்கரை ரெசிஸ்ட் பண்ணவே முடியாது. அதனால என்ன பண்ற, நீ பேசாம என்னோட ரத்தத்தை குடிச்சிடு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜெரோ கிட்ட சொல்லுவானா. என்ன என்ன பைத்தியம் நினைச்சீங்களா? என்னோட ரைட் மைண்ட்ல நான் கண்டிப்பா உங்களோட ரத்தத்தை அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டேன். இங்க பாரு, நான் சொல்றதை கேளு, நான் உன்னை உயிரோட விட்டதுக்கு காரணமே நீ யுக்கிக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லா இருப்பன்னு மட்டும்தான். ஏன்னா நீ அவளை பீட்ரே பண்ணவே மாட்ட.
அதனாலதான், அந்த ஒரு காரணத்தினாலதான் நீங்க இதை எத்தனை வாட்டி தான் சொல்லுவீங்க, நான் அதை சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். அதே மாதிரி உனக்கும் சரி எனக்கும் சரி அவன் மேல சேம் ஃபீலிங்ஸ் தானே இருக்கு. இல்ல இல்ல நான் அவ சிரிக்கணும்னு மட்டும் தான் நினைக்கிறேன் அப்படின்னு ஜெரோ சொல்லிட்டு இருக்கும்போது திருப்பி ரத்தம் சொட்டிக்கிட்டே இருக்குமா. டக்குன்னு பார்த்தா அவன் கழுத்துல இருந்து ரத்தத்தை குடிக்க ஆரம்பிச்சிருவான். அப்ப கனாமே வந்துட்டு ஜெரோவுக்கு ரத்தம் கொடுத்துட்டு இருக்கும்போது, இங்க பத்தியா ஜெரோ, நீ ஒரே ஒரு விஷயத்த மட்டும் மறக்கவே கூடாது, அது யாரு உனக்கு ரத்தம் கொடுக்குறாங்கிறது அது மறக்க கூடாது, ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே அடுத்தே ஜெரோ வந்து ரத்தத்தை குடிச்சிட்டு அவன் கீழே குதிச்சு தப்பிச்சு போய்கிட்டு இருப்பானா. இப்ப டக்குன்னு அங்க ஐடோ வந்துட்டு, ஹே இரு இரு ஜெரோ நில்லு திரும்பு அப்படின்னோடனே அவன் மேல இருக்கிற ரத்தத்தெல்லாம் பார்த்தோன்னே அவனுக்கு தெரிஞ்சு போயிடும் அது கனாமையோட ரத்தம் தானே. உடனே கனாமே சாமா சொல்லியிருப்பான்ல, இந்த மாதிரி நீ தேவையில்லாத விஷயத்தெல்லாம் மூக்க நுழைக்க கூடாதுன்னு. ஓ என்கிட்ட ஏற்கனவே அவர் சொல்லிட்டாரு, ஆனா நீ கூட அவரோட விஷயத்துல மூக்க நுழைக்கிற, அவரு ஒரு சில விஷயங்களெல்லாம் மறைச்சு வச்சுக்கிட்டு இருக்கிறாரு, என்னவா இருக்கும் அப்படின்னு நம்ம ஜெரோ யோசிச்சுட்டு இருக்கும்போது, சரி இங்க பாரு, இங்க ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்காத, அவரோட ரத்தம் வெளியில ஃப்ளோ ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சோன்னே நைட் கிளாஸ்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் தெரிஞ்சு போயிடும், நீ இங்க இருந்து கிளம்பி போ அப்படின்னு ஜெரோ என்ன யோசிப்பானா, அவர் மறைக்கிற விஷயம் யுக்கியோட தான் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஜெரோ யோசிச்சுட்டு இருப்பான். அடுத்து கிராஸ் அகாடமிக்கு ஒரு புது ஸ்டூடெண்ட் வருவாங்க. யாருன்னு பார்த்தா நம்ம ஜெரோவோட தம்பி இச்சிரோ தான். இங்க பாத்தியா, உனக்கு ஏதாவது ரெவெஞ்சுக்காக ஹெல்ப் வேணும்னா எங்க லார்டு கிட்ட கேளு அப்படின்னு அந்த ஆள் இறக்கி விட்டுட்டு இச்சிரோவை விட்டுட்டு போயிடுவாரு. இந்த பக்கமா யோரி வந்துட்டு, யுக்கி உனக்கு உடம்பு சரியில்லையா, நான் வேணா டாக்டர் கூப்பிடட்டுமா, தூங்கிட்டா போல இருக்கே அப்படின்னு கிளம்பி போயிடுவாளா. அடுத்து யுக்கி என்ன யோசிச்சுட்டு இருப்பானா, கனாமிசாமா என்கிட்ட லவ் சொல்லிட்டாரு, ஆனா எனக்கு புரியுது, ஆனாலும் நான் என்ன பதில் சொல்றது அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிச்சுட்டு இருப்பா. கிளாஸ்ல வந்துட்டு அவங்க டீச்சர் இச்சிரு நீயே இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லணும்னு நம்ம யுக்கி வந்துட்டு அப்பதான் கிளாஸ்க்கு வருவா. போச்சு போச்சு கிளாஸ் ஆரம்பிச்சிருச்சு போல இருக்கே, இப்படியே எப்படியாவது ஒளிஞ்சு போயிடணும் அப்படின்னு நடந்து வந்துகிட்டு இருக்கும்போது டக்குன்னு பார்த்தா இந்த இச்சிருவா பாத்துருவா. நானும் எங்க அண்ணனும் ரொம்ப நாள் தனியாவே இருந்துட்டோம், இப்போ ஒன்னா இருக்கலாம் தான் நான் இந்த கிளாஸ்க்கு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். அப்ப இவ எல்லாத்தையும் நம்ம யுக்கி பார்த்துட்டு, பூச்சு பூச்சு இவன் எதுக்கு இங்க வந்திருக்கான், அப்ப ஜெரோ வந்து ஷிசுகாவை கொன்னு இருக்கான்னு இவன் நினைச்சுக்கிட்டு இருக்கான் போல இருக்கு, ரிவெஞ்சுக்காக தான் வந்திருக்கான், ஆனாலும் ஹெட்மாஸ்டர் எப்படி இதெல்லாம் அனுமதிச்சாரு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பாளா. அப்ப டக்குன்னு அந்த ஈச்சிரோவை பக்கத்துல வந்துட்டு, ஓஹோ எங்க அண்ணன் ப்ரெஷியஸ்னு நினைக்கிற ஆளு நீ தானே, எதுக்காக ஒன்ன நினைக்கிறான்னு தெரியலப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போனோன்னே யோரி கூட ஜிரோவுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்குல்ல, உன்னை எப்பயுமே பாதுகாக்கணும்னு அவன் நினைக்கிறான்ல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருப்பா. அடுத்து தோகா வந்துட்டு ஹெட்மாஸ்டர் கிட்ட, எதுக்காக இச்சிருவை இந்த ஸ்கூல்ல சேர்த்தா? அதுவா ஹண்டர் சொசைட்டி என்ன நினைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. அதே மாதிரி ஜெரோவும் இச்சிருவும் ஒன்னா இருக்கிறத நம்மளால மறுக்கவே முடியாதுப்பா, எப்படியும் அவங்க மீட் பண்ணி தானே ஆக போறாங்க, அதான் ஒன்னா இருந்தா எப்படியும் அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பின்னாடி எப்பயாவது புரிஞ்சுக்குவாங்கல்ல, அதுக்காக தான் ஒன்னா இருந்துட்டு போகட்டும்னு நினைச்சேன், நீ இப்ப ஏன் கூட இரேன் அப்படிங்கிற மாதிரி இந்த ஹெட் மாஸ்டர் அவன் மேல போய் தொங்கிக்கிட்டு இருக்கும்போது தோகா டக்குன்னு நான் போறேன் போ அப்படின்னு கிளம்பி போவாரா. அப்ப நம்ம யுக்கி வெளியில தான் நின்றுக்கிட்டு இருக்கோம். இப்ப நம்ம யுக்கி நீயா அப்படின்னு ஹெட் மாஸ்டர் கேட்டோன்னே, இல்ல ஜெரோ தான் அவங்க தம்பி வர்றதுக்கு ஒத்துக்கிட்டான். ஜெரோவே ஒத்துக்கிட்டானா? ஆமா, அவன் சில நேரம் கொஞ்சம் நல்ல பையனா தான் நடந்துக்கிறான் அப்படிங்கிற மாதிரி ஹெட் மாஸ்டர் சொல்லிட்டு இருப்பாரு. அடுத்து இந்த இச்சிரு கிட்ட எல்லாரும் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்களா? பரவாயில்ல, உங்க அண்ணன் மாதிரி இல்ல, நீ கொஞ்சம் நல்லா பேசுற தெரியுமா, ரொம்ப சோசியபிளான பர்சனா இருக்க, உங்க அண்ணன் அப்படியெல்லாம் இல்ல, அதே மாதிரி நீ தான் டே கிளாஸோட ஹோப்பு, மற்ற எல்லாரும் வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது இந்த கிளாஸ் பிரசிடென்ட் அங்க வந்துருவானா. டக்குன்னு இச்சிரு உடனே, நான் உங்களை நம்பி இருக்கலாம்ல, ஏன்னா எனக்கு இந்த கிளாஸ் பத்தி எல்லாம் தெரியாது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சொல்றேன், உங்க அண்ணனை மாதிரி நீ கிடையாது, ரொம்ப நல்ல பையனா இருக்க அப்படிங்கிற மாதிரி புகழ்ந்துட்டு இருக்கும் போதே ஜெரோ அங்க வந்துருவான். ஜெரோவை பார்த்தோன்னே ஈச்சிரோ அவன் கிட்ட பேசுறதுக்காக வெளியில வந்துருவானா. அப்ப ஜெரோ வந்துட்டு, நீ என்ன ரிவெஞ்சுக்காக தானே வந்திருக்க? நான் ரிவெஞ்சுக்காகலாம் வரலப்பா, நீ வந்து எதுக்காக என்ன இந்த ஸ்கூலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண வச்ச? தம்பி நீ என்ன கன்சோல் பண்ணலாம்னு நினைச்சியா? அதுக்காகலாம் இல்லை, நீ கர்ஸ்டு ட்வின்ஸ்ன்னு சொன்னீங்க, அதுக்காக அதை கேட்கறதுக்காக தான். ஓ, கர்ஸ்டு ட்வின்ஸா? அது எனக்கும் தெரியாது, வேம்பயர் ஹண்டர் ஃபேமிலியில பிறந்தவங்க எல்லாத்தையுமே கர்ஸ்டு ட்வின்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நீயும் ஹை ஸ்கூல் என்ஜாய் பண்ற, நானும் ஹை ஸ்கூல் என்ஜாய் பண்ணணும்னு தான் நான் இந்த ஸ்கூலுக்கே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். அப்ப ஜெரோ வந்துட்டு, நான் ரிப்போர்ட்லாம் முடிச்சிட்டேன் ஜெரோ, நீ வந்துட்டு நீ இச்சிரு கூட பேசிட்டு இருந்தல்ல, ஓ நீ அதை பார்த்துட்டியா? ஆமா, நீ உன்னோட பாஸ்ட்டை ஃபேஸ் பண்ணணும்னு நினைக்கிற, நீ ரொம்ப ரொம்ப இன்க்ரெடிபிள் ஜெரோ. நானும் கனாமி சென்பாயை ஃபேஸ் பண்ண தான் போறேன், அவர்கிட்ட போய் நான் கேட்க தான் போறேன், அவர் என்னை பீட்ரே பண்ணாலும் பரவாயில்ல, அவர் தானே, அவருக்கும் எனக்கும் 10 வருஷமா பாண்ட் இருக்கு, நான் என்ன விஷயம்னு தெரிஞ்சுக்க தான் போனேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம யூக்கி சொல்லிக்கிட்டு இருப்பா. அதே மாதிரி நான் கனாமி சென்பாயை சின்ன வயசுல இருந்து லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இதை ஏன் இப்ப சொல்ற யூக்கி? அதுவா, அவர் ஏதோ மறைக்கிறாருன்னு எனக்கு தோணுச்சு, அதனால தான். சரி நான் கிளம்புறேன் அப்படின்னோடனே டக்குன்னு ஜெரோ வந்து அவ கையை பிடிச்சுக்குவான். என்னாச்சு என்னாச்சு? இல்ல இல்ல ஒன்றும் இல்லை யூக்கி, நீ கிளம்பி போ. ஒன்றும் இல்லை இல்லை ஜெரோ, நான் பூக்கட்டுமா? ம் போயிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே நம்ம யூக்கியும் கிளம்பி போயிடுவா. கீழே ஓடிட்டு இருக்கும்போது 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் கண்ணை திறந்தப்ப என் உலகமே சுத்தி ஒயிட்டா பனியாதான் இருந்துச்சு. ஆனா நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் என் உலகமே கலரா அழகா மாற ஆரம்பிச்சிருச்சு கனாமே சென்பாய். ஏ யுக்கி வா வா, நான் உனக்காக தான் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கனாமே சென்பாய், நீங்க இன்னைக்கு உண்மையை சொல்லியே ஆகணும், மறைக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னாச்சு யுக்கி, என்னன்னு சொல்லு, எதுக்காக என்னை கூப்பிட்ட? இல்ல கனாமே சென்பாய், நீங்க இன்னைக்காவது உண்மையை சொல்லுங்க, எதையும் மறைக்காதீங்க, அதே மாதிரி மாத்தி பேசாதீங்க. மாத்தி பேசுறேனா? எதை சொல்ற? நான் உன்கிட்ட லவ் சொன்னதையா? நான் உண்மையா லவ் பண்றேன், சீரியஸா பேசுறேன், அது உனக்கு பிடிக்கலையா என்ன? இல்ல இல்ல கனாமே சென்பாய், நான் அப்படி சொல்ல வரல, நானும் தான் உங்களை லவ் பண்றேன் சின்ன வயசுல இருந்தே. சின்ன வயசுல நான் உங்க கூட பழகின அந்த நாட்கள் அது எல்லாமே ரொம்ப அழகானது. உங்களை நான் எப்பயுமே மறக்க மாட்டேன் கனாமே சென்பாய். அதாவது உங்களை யாராலையும் வெறுக்க முடியுமா? எப்பயுமே யாராலையும் வெறுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நம்ம யுக்கி சொல்லிட்டு இருக்கும்போது டக்குன்னு வந்து கனாமே அவளோட கன்னத்தை பிடிக்கணும்னு நினைப்பானா, அவனோட கையை தட்டி விட்டுருவா. என்னாச்சு? இல்ல கனாமே சென்பாய், உங்களுக்கு புரியாது இது. அதாவது எப்பயுமே நான் உங்களை ரீச் பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டே இருக்கேன், ஆனா நான் உங்களுக்கு தகுதியானவளே கிடையாது. உங்களுக்கும் என்னோட பாஸ்டுக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்கு தானே கனாமே சென்பாய், உங்களுக்கு தெரியும் தானே, சொல்லுங்க அப்படின்னு.
கனாமே ஒரு மாதிரி மூஞ்சில ரியாக்ஷன் காட்டுவானா. அப்போ உங்களுக்கு தெரியும் அது உண்மைதானே. கனாமே சென்பாய் ஏன் என்கிட்ட உண்மையை மறைக்கணும்னு நினைக்கிறீங்க? சொல்லுங்களேன் ப்ளீஸ், ஏன் மறைக்கிறீங்க? கனாமே சென்பாய் நான் ஸ்ட்ராங் ஆகணும்னு நினைக்கிறேன், ஏன் என்கிட்ட உண்மையை சொல்ல மாட்டீங்க? சொல்லுங்க கனாமே சென்பாய். ஐயோ பைத்தியம், நான் எதுக்கு உன்கிட்ட மறைக்க போறேன்? சரி, அந்த உண்மை ரொம்ப கொடூரமானதா இருக்கு, அதுவும் ஃபுல் அண்ட் ஃபுல் ரத்தமாவே இருக்கு. அப்ப கூட நான் உன்கிட்ட சொல்லலாமா? நீ கேட்கணும்னு நினைக்கிறியா? சொல்லு. அதை கேட்டதுக்கு அப்புறம் நீ என்னை வெறுத்துட்டீன்னா நான் கண்டிப்பா உங்களை வெறுக்கவே மாட்டேன். சரி அப்ப என்னை ப்ரூவ் பண்ணி காட்டு, லவரா இருந்து ப்ரூவ் பண்ணி காட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பானா. இந்த பக்கம் ஜெரோ என்ன நினைப்பானா, அவளோட கை வந்து எவ்வளோ சாஃப்டா இருந்துச்சு, போச்சு யுக்கி நீ போகாத, அந்த உண்மையை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கவே நினைக்காத, நீ தெரிஞ்சுக்கவே கூடாது, அது தெரிஞ்சுக்கிட்டா நீ ரொம்ப மோசம் ஆயிடுவ யுக்கி, போகக்கூடாது அப்படின்னு இந்த பக்கமா ஜெரோ ஓடி வரும்போது என்ன நீங்க பேச்ச மாத்துறீங்க தானே மறுபடியும் அப்படின்னு நம்ம யுக்கி அவன் கிட்ட சண்டை போட்டுட்டு இருப்பான். பொய் சொல்லாதீங்க. இல்ல யுக்கி, நான் பொய்யெல்லாம் சொல்லல, நீ என் லவ்வரா மாறு. இங்க பாரு ஜெரோ, இனிமேல் சோகமா மூஞ்சியை வச்சுக்கிட்டு அங்கங்க யுக்கியை பாத்துக்கிட்டுலாம் இருக்காத. நான் இனிமேல் யுக்கியை என் லவ்வரா ப்ரொடெக்ட் பண்ண போறேன், புரிஞ்சுதா உனக்கு? கேக்குதா? ஞாபகம் வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி நம்ம கனாமே ஜெரோ கிட்ட சொல்லிட்டு இருப்பான். சபா, இந்த யுக்கி யாருன்னு இன்னும் சொல்லவே இல்லை பாரு. இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோட சந்திக்கலாம். அது வரைக்கும் அற அற செய்யோனரா.